அனைவருக்கும் வணக்கம். புத்தகத்தின் பெயர் இலக்குகள், அத்தியாயம் 1, பகுதி 4. இந்த பதிவில் உயர்மட்ட 3% சேருங்கள் என்ற தலைப்பும் மற்றும் வீதி அறிவிப்பு பலகைகள் இல்லை என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம். உயர்மட்ட 3% சேருங்கள். உங்களுக்கு ஹார்வர்ட் பொருளாதார கல்லூரியில் சொல்லித் தராதவை என்ற நூலில் மார்க் மெக்கோர்மாக் 1979 முதல் 1989 வரை ஹார்வர்ட் கல்லூரியில் நடத்தப்பட்ட ஓர் ஆய்வு பற்றி குறிப்பிடுகிறார். 1979இல் ஹார்வர்டில் MBA படித்தவர்களிடம் உங்கள் எதிர்காலத்திற்கான திட்டங்களை தெளிவாக எழுதியிருக்கிறீர்களா, அவற்றை நிறைவேற்ற திட்டமிட்டிருக்கிறீர்களா என்று கேட்கப்பட்டது. 3% மாணவர்கள் மட்டுமே தங்கள் இலக்குகளை எழுதி திட்டமிட்டிருப்பது தெரிய வந்தது. 13% திட்டங்கள் இருந்தன, ஆனால் அவை எழுதப்படவில்லை. 84% குறிப்பிட்ட திட்டங்களே இல்லை. படிப்பை முடிப்பது, கோடை விடுமுறையை அனுபவிப்பது தவிர வேறு இலக்குகள் இல்லை. 10 வருடங்கள் கழித்து 1989இல் அதே மாணவர்களை ஆராய்ச்சியாளர்கள் பேட்டி கண்டார்கள். இலக்குகளே இல்லாத 84% மாணவர்களை விட எழுதப்படாத இலக்குகளை கொண்ட 13% மாணவர்கள் 2 மடங்கு அதிகம் சம்பாதிப்பதை கண்டறிந்தார்கள். ஆனால் ஆச்சரியமாக ஹார்வர்ட் படிப்பை முடித்த போது தெளிவான எழுதப்பட்ட இலக்குகளை கொண்டிருந்த 3% மாணவர்கள் சராசரியாக மற்ற எல்லா 97% மாணவர்களையும் விட 10 மடங்கு அதிகம் சம்பாதித்தார்கள். இந்த குழுவினரிடையே இருந்த ஒரே வேறுபாடு படிப்பை முடித்தபோது அவர்களிடையே இருந்த தெளிவான இலக்குகள்தான். 2. வீதி அறிவிப்பு பலகைகள் இல்லை. தெளிவின் முக்கியத்துவத்தை எளிதில் புரிந்து கொள்ளலாம். ஒரு பெரிய நகரின் நகர்ப்புறத்தை அடைந்து அங்குள்ள குறிப்பிட்ட வீடு அல்லது அலுவலகத்திற்கு செல்லவிருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஆனால் முக்கிய நிபந்தனை இதுதான். சாலையில் அறிவிப்பு பலகைகள் கிடையாது, நகரின் வரைபடமும் கிடையாது. உண்மையில் வீடு அல்லது அலுவலகம் பற்றி பொதுவான விவரம் மட்டுமே உங்களிடம் இருக்கிறது. சாலைகளின் வரைபடமோ அறிவிப்பு பலகைகளோ இல்லாமல் அந்த நகரில் வீட்டையோ அலுவலகத்தையோ கண்டுபிடிக்க எவ்வளவு நேரமாகும் என்று நினைக்கிறீர்கள்? உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆகலாம் என்பதுதான் பதிலாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் அந்த வீட்டையோ அலுவலகத்தையோ கண்டுபிடித்து விட்டால் அது வெறும் குருட்டு அதிர்ஷ்டமாகத்தான் இருக்கும்.
பரிதாபகரமான விதத்தில் பெரும்பாலான மக்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் இப்படித்தான் வாழ்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் இப்படித்தான் வரைபடமற்ற திட்டமிடப்படாத வாழ்க்கை பயணத்தை இலக்கின்றி ஆரம்பிக்கிறார்கள். இலக்குகள் திட்டங்கள் இன்றி வாழ்வை துவக்குவது போன்றது இது. போகும் வழியில் தாங்களாகவே அவர்கள் கண்டறிந்து கொள்கிறார்கள். பெரும்பாலும் 10 அல்லது 20 ஆண்டுகளான பிறகும் ஏழைகளாக, தங்கள் வேலைகளில் திருப்தியற்றவர்களாக, திருமண வாழ்வில் மகிழ்ச்சியற்றவர்களாக, சிறிதளவே முன்னேறியவர்களாக இருப்பார்கள். எனினும் ஒவ்வொரு இரவும் வீடு திரும்புவார்கள், தொலைக்காட்சி பார்ப்பார்கள், தானாகவே எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்பி எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அப்படி எதுவும் நிகழாது, தானாகவே சரியாகாது. நன்றி, வணக்கம். This video sponsored by genreviews.online.